வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் mixed vegetable white creamy pasta எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இது வித்தியாசமான சுவையில் நல்லாயிருக்கும். இந்த முறையில் நம்ம செய்து கொடுக்கும் போதுங்க சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம ஹோட்டலுக்கெல்லாம் போக வேண்டியது இல்லைங்க, வீட்டிலேயே சுலபமான முறையில் செய்துக்கலாம். இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். ஒயிட் பாஸ்தா செய்யறதுக்குங்க இரநூத்தி ஐம்பது கிராம் பக்கம் பாஸ்தா எடுத்து வச்சுருக்கேன். இது வேக வச்சு எடுத்துக்கலாங்க. தண்ணி நல்லா கொதிச்சு வருதுங்க. இது கூட கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒன்று கூட ஒன்று ஒட்டாமல் இருக்குங்க பாஸ்தா. இது கூட ஒரு அரை உப்பு சேர்த்து வேக வச்சுக்கலாம். இந்த பாஸ்தாவை ஒரு முக்கால் பதத்துக்கு வேக வச்சு எடுத்துக்கிட்டால் போதுங்க. ஒரு எழுபத்தஞ்சு சதவீதத்துலேருந்து எண்பது சதவீதம் வேக வச்சுக்கிட்டால் போதும். நம்ம ஒயிட் சாஸ்லேயும் வேக வைப்போம். பாஸ்தா இப்போ முக்கால் பதத்துக்கு வெந்துருச்சுங்க. இப்போ பாஸ்தாவை வடித்து எடுத்துக்கலாங்க. கூடவே நார்மல் தண்ணி சேர்த்துக்கலாங்க மேலாக. இப்போ பாஸ்தாக்கு தேவையான காய்கறியெல்லாம் வதக்கி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் பக்கம் வெண்ணெய் சேர்த்துக்கிறேன். வெண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் ஆயிலும் கூட கொஞ்சம் சேர்த்து காய்கறி வதக்கிக்கலாம். ஆனால் பாஸ்தா அந்த க்ரீம் செய்யும்போது வெண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ வெண்ணெய் உருகிருச்சுங்க. இது கூட ஆறு ஏழு பூண்டு பல் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேங்க. இதை சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். பூண்டு வதங்குறது கூடவேங்க ஒரு பெரிய வெங்காயம், இதையும் வதக்கி விட்டுக்கலாங்க. இது கூட தேவையான காய்கறியெல்லாம் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு கேரட், அஞ்சாறு பீன்ஸு, அரை கப் அளவுக்கு ஸ்வீட் கார்ன், கொஞ்சமாக முட்டைகோஸ், இதெல்லாமே பொடியாக நறுக்கி வச்சுருக்கேங்க. ஸ்வீட் கார்ன் வந்து அரை கப் அளவுக்கு உரிச்சு வச்சுருக்கேன். கடைசியாக குடைமிளகாய் சேர்த்துக்கலாங்க. காய்கறியெல்லாம் கொஞ்சம் மீடியம் ஹை ஹீட்டில் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. காய்கறிக்கு மட்டும் கொஞ்சம் அளவாக உப்பு சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். காய் இப்போ ஒரு மூணு நாலு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டாச்சுங்க. ஒரு பாதி அளவுக்கு வெந்திருக்கும். இந்த பக்குவத்துக்கு எடுத்து வச்சுக்கலாம் தனியாக. இப்போ ஒயிட் சாஸ் சேர்க்குங்க. ரெண்டரை டேபிள் ஸ்பூன் பக்கம் வெண்ணெய் சேர்த்துருக்கேன். ஒரு ஐம்பது கிராம் பக்கம் இருக்கும். வெண்ணெய் நல்லா உருகி வரட்டும். மூணு டேபிள் ஸ்பூன் பக்கம் மைதா மாவு எடுத்துருக்கேங்க. வெண்ணெயில் போட்டுட்டு நல்லா மீடியம் ஃப்ளேமில் லேசாக கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாங்க. ரொம்ப கருக விட்டுறக்கூடாது. இந்த ஒயிட் பாஸ்தா இல்லைங்க, கடைசியாக நீங்கள் விருப்பப்பட்டால் சீஸ் துருவி சேர்த்துக்கலாங்க. சீஸ் நான் இன்றைக்கி இல்லாதனாலேங்க கொஞ்சம் கூடுதலாக வெண்ணெய் சேர்த்துருக்கேன். பாருங்கள், இந்த கலருக்கு வந்தால் போதும். கொஞ்சமாக பால் விட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். எடுத்துடனே நிறைய பால் சேர்த்துக்கூடாதுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக பால் சேர்த்துக்கணும். ஒரு லிட்டர் பக்கம் பால் வந்து காய்ச்சி ஆற வச்சு எடுத்திருக்கேன். உங்களுக்கு கட்டிகள் இல்லாமல் நல்லா வெந்து வரும். நீங்கள் வெண்ணெயில் வதக்கிறதுனால உங்களுக்கு அதிகமாக கட்டி தட்டாதுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக இந்த பால் சேர்த்துக்கலாங்க. ஒரு லிட்டர் பக்கம் பால் வந்து காய்ச்சி எடுத்து வச்சுருக்கேங்க ஆற வச்சு. பாஸ்தா எந்த அளவுக்கு உங்களுக்கு க்ரீமி தன்மைக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பால் விட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கலாங்க. ரொம்ப திக்காக இருந்துச்சுன்னா பால் இல்லைன்னா நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணியும் கூட சேர்த்துக்கலாங்க.
இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, இது கூடவே கொஞ்சம் மிளகுத்தூள், கொஞ்சமாக சில்லி ஃப்ளேக்ஸுங்க. வரமிளகாவை மிக்சியில் பொடிச்சு தாங்க சேர்த்துருக்கேன். ஆரிகனோ, இது வந்துங்க காய்ந்த ஓமவல்லி இலை. நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ க்ரீம் தயாராகிடுச்சுங்க. இது கூட நம்ம வேக வச்ச பாஸ்தாவை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா கொதிச்சு வந்திருக்கணும். நல்லா ஒன்று சேர கலந்து விட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேம் வச்சு நல்லா வேக வச்சுக்கலாங்க. இது கூடவே நல்லா வதக்கி வச்சுருக்கிற காய்கறியை சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வெந்து வரட்டுங்க. கடைசியாக கொஞ்சமாக மிளகுத்தூள் சேர்த்துக்கலாங்க. இப்போ மிக்ஸ்டு வெஜிடபிள் ஒயிட் பாஸ்தா தயாராகிடுச்சுங்க. இந்த ஒயிட் பாஸ்தா இனிப்பாக சாப்பிட விருப்பப்படுறவங்க கொஞ்சம் சர்க்கரை சேர்த்துக்கலாம். நல்லா க்ரீமியாக சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். இந்த பக்குவத்துக்கு இறக்கி வைக்கும்போது சாப்பிடும்போது சரியாக இருக்கும். இப்போ இறக்கி வச்சுக்கலாங்க.
இப்போ அருமையான சுவையில் mixed vegetable white creamy pasta செய்துட்டாங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.